ஜெய்ராம் ரமேஷ் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய ஒற்றுமை யாத்திரையில் ராகுல் காந்தி தற்போது பயணம் மேற்கொண்டு வரும் நிலையில் அஸ்ஸாமில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடைபயணத்திற்கு தொடர்ந்து அனுமதி மறுப்பதாக அஸ்ஸாம் முதல்வர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை கூறி வந்த நிலையில் ஜெய்ராம் ரமேஷ் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்திய ஒற்றுமை யாத்திரையின் போது ஜெய்ராம் ரமேஷ் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவினர் அத்துமீறலில் ஈடுபட்டிருப்பதாகவும் ஜெய்ராம் ரமேஷ் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்திய ஒற்றுமை யாத்திரைக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி தண்ணீரை வீசி எறிந்து வந்த நிலையில் அசாமில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நடைபயணத்திற்கு தொடர்ந்து அனுமதி மறுப்பதாக அசாம் முதல்வர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டு கூறி வந்த நிலையில் அவருடைய வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரையின் போது ஜெய்ராம் ரமேஷ் வாகனத்தை முற்றுகையிட்டு பாஜகவினர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். ஸ்டிக்கர்களையும் கிழித்து எறிந்து பாஜகவினர் அத்துமீறலில் ஈடுபட்டிருப்பதாக ஜெய்ராம் ரமேஷ் குற்றம் சாட்டியிருக்கிறார். அஸ்ஸாமில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது கடும் கண்டனமாகியிருக்கிறது. நடைபயணத்திற்கு தொடர்ந்து அனுமதி மறுப்பதாக அஸ்ஸாம் முதல்வர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டு கூறி வந்த நிலையில் அவருடைய வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் வாகனத்தை முற்றுகையிட்டு பாஜகவினர் தாக்குதல் நடத்தியிருப்பதால் அந்த இடத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரையின் போது ஸ்டிக்கர்களையும் கிழித்து எறிந்து பாஜகவினர் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரைக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி தண்ணீரை வீசி எறிந்து பாஜகவினர் அட்டூழியத்தில் ஈடுபட்டிருப்பதாக ஜெய்ராம் ரமேஷ் குற்றம் சாட்டியிருக்கிறார். அஸ்ஸாமில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அஸ்ஸாம் முதல்வர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை கூறி வந்த நிலையில் அவருடைய வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மேலும் பாஜகவினர் அவருடைய வாகனத்தை முற்றுகையிட்டு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரையின் ஸ்டிக்கர்களையும் கிழித்து எறிந்து பாஜகவினர் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கின்றனர். அஸ்ஸாமில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடைபயணத்திற்கு தொடர்ந்து அனுமதி மறுப்பதாக அஸ்ஸாம் முதல்வர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் கூறி வந்த நிலையில் அவர் வாகனம் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.